திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய நான்காம் Thirumurai திருவிருத்தம். தலம் திருவாரூர், பண் கொல்லி, ராகம் நவரோஸ், தாளம் ஆதி, பாராயண முறையில் ஓதப்பெறுகின்றது. திருச்சிற்றம்பலம். குலம்பலம்பாவரு கொண்டர் முன்னே நமக்கு உண்டு கொலோ, அலம்பலம்பாவரு தழ்புனல் ஆரூர் அவிர்சடையான், சிலம்பலம்பாவரு சேவடியான் திருமூலட்டானம், புலம்பலம்பாவரு தொண்டர்க்கு தொண்டராம் புண்ணியமே. மற்றிடமின்றி மனை துறந்து அல்லுணவல்ல மணர் சொத்திடமென்று துரிசு பட்டேனுக்கு முண்டுகொலோ, வில் திடம் வாங்கி விசயனுடன்று ஒரு வேடுவனாய் புற்றிடம் கொண்டான் தன் தொண்டர்க்கு தொண்டராம் புண்ணியமே. ஒரு வடிவின்றி நின்றுள் குண்டர் முன்னமக்குண்டு கொலோ, செருவடி வெஞ்சிலையால் புறம் அட்டவன் சென்றடையா திருவுடையான் திருவாரூர் திருமூலட்டானல் செங்கல் பொறுவிடையானடி தொண்டர்க்கு தொண்டராம் புண்ணியமே. மாசின ஏறிய மேனியர் வன்கண்ணர் முன்னரை விட்டு ஈசனையே நினைந்தே சருவேனுக்கும் உண்டுகொலோ, தேசனை ஆரூர் திருமூலட்டானனை சிந்தை செய்து பூசனை பூசுரர் தொண்டர்க்கு தொண்டராம் புண்ணியமே. அருந்தும் பொழுது உரையாடா அமணர் திறம் மகன்று வருந்து நினைந்து அரணே என்று வாழ்த்துவேர் கொண்டுகொலோ, திருந்திய மாமதில் ஆரூர் திருமூலட்டானனுக்கு பொருந்தும் தவமுடை தொண்டர்க்கு தொண்டராம் புண்ணியமே. வீங்கிய தோள்களும் தாள்களுமாய் நின்று வெற்றரையே மூங்கைகள் போல் உண்ணும் மூடர் முன்னே நமக்கு உண்டு கோலோ, தேங்கமழ் சோலை தென்னாரூர் திருமூலட்டானல் செய்ய பூங்கழலானடி தொண்டர்க்கு தொண்டராம் புண்ணியமே. பண்ணிய சாத்திர பேய்கள் பரிதலை குண்டரை விட்டு எண்ணில் புகழ் ஈசல் தல்நருள் பெற்றேற்கும் உண்டு கொலோ. திண்ணிய மாமதில் ஆரூர் திருமூலட்டானனெங்கள் புண்ணியன் தல்நடி தொண்டர்க்கு தொண்டராம் புண்ணியமே. கரப்பர்கள் மெய்யை தலை பறிக்க சுகம் என்னும் குண்டர் உரைப்பன கேளாதிங்கு உய்ய போந்தேனுக்கும் உண்டு கோலோ. திருப்பொலியாரூர் திருமூலட்டானன் திருக்கயிலை பொறுப்பல் விருப்பமர் தொண்டர்க்கு தொண்டராம் புண்ணியமே. கையிலிடு சோறு நின்று உண்ணும் காதல் அமணரை விட்டு உய்யும் நெறிகள் இங்கு உய்ய போந்தேனுக்கு உண்டு கோலோ. ஐயன் அணிவயலாரூர் திருமூலட்டானனுக்கு பொய்யல் விலாகடி தொண்டர்க்கு தொண்டராம் புண்ணியமே. குற்றம் உடைய அமணர் திறமது கையகன்றிட்டு உற்ற கருமம் செய்து உய்ய போந்தேனுக்கு முண்டுகோலோ. மற்பொலி தோளான் ராவணன் தன் வலி வாட்டுவித்த பொற்கடலானடி தொண்டர்க்கு தொண்டராம் புண்ணியமே. ஏ திருச்சிற்றம்பலம்.